திருச்சி மாநகராட்சி பள்ளியை உடைத்து பணம், பொருட்கள் கொள்ளை, நூலகம், மின் விசிறிகள், விளையாட்டு உபகரணங்களை சூறையாடிச் சென்ற கும்பல். திருச்சி அரசு மருத்துவமனை பின்புறம் மாநகராட்சி தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகின்றது. இப்பள்ளியில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் அம்சவல்லி நேற்று மாலை வழக்கம் போல பள்ளியை பூட்டிவிட்டு சென்று விட்டார். இன்று காலை வந்து பார்த்தபோது பள்ளியின் பூட்டு உடைக்கப்பட்டு தலைமை ஆசிரியை அறையில் இருந்த பீரோவில் வைத்திருந்த 25,000 ரூபாய் பணத்தை திருடியதுடன் பள்ளியில் இருந்த மின் விசிறிகள், விளையாட்டு உபகரணங்களை அடித்து நொறுக்கி சூறையாடி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் நூலகத்திலும் புத்தகங்கள் ஆங்காங்கே சிதறி கிடந்தன. முக்கியமான பொருட்கள் திருடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பள்ளி தலைமை ஆசிரியர் அம்சவல்லி திருச்சி அரசு மருத்துவமனை போலீசில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். பின்னர் கைரேகை நிபுணர்கள் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டது. கைரேகைகள் பதிவு செய்யப்பட்டன. இந்த சம்பவம் குறித்து திருச்சி அரசு மருத்துவமனை போலீசார் விசாரணை நடத்தினர். அந்த பள்ளி பகுதியில் இரவு நேரங்களில் சமூக விரோத கும்பல்கள் மது அருந்துவதாகவும் சமூக சீர்கேடு செயல்கள் நடப்பதாகவும் பள்ளியின் தரப்பில் போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. சம்பவம் குறித்த சமூக விரோத கும்பல் இந்த செயலில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.